විශාල උනන්දුවකින් අපේ රටේ දරුවෝ රැකියාවට ගිය රටක් තමයි ඊශ්‍රායලය.
மிகவும் ஆர்வத்துடன் எமது நாட்டவர்கள் தொழிலுக்காக இஸ்ரேலுக்கு சென்றனர்.
ඒතකොට මේ යුද්ධය කියන කාරණේත් එක්ක මේ අයගේ ජීවිත පිළිබඳව යම්කිසි අවදානමක් තියෙනවා.
யுத்தம் காரணமாக அவர்களது பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை உள்ளது.
මේ අය ගෙන්න ගන්න ඕන වුණොත් මේ අය ගෙන්න ගන්නට කටයුතු කරනවාද කියන එක දැනගැනීමේ අවශ්‍යතාවයක් තියෙනවා.
அவர்களை நாட்டுக்கு வரவழைப்பது தொடர்பான ஏற்பாடுகள் உள்ளனவா?
ඒ පිළිබඳව දැනටමත් විදේශ සේවා නියුක්ති කාර්යාංශය මැදිහත් වෙමින් තියෙනවා.
அது தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தலையீடுகளை மேற்கொண்டுள்ளது.
ඊශ්‍රායල සහ ඉරානය අතර පවතින යුද්ධය නිසා ශ්‍රී ලාංකිකයන් යම් පීඩාවකට පත් වෙලා තියෙනවා.
இஸ்ரேல் ஈரான் யுத்தம் காரணமாக இலங்கையர்கள் நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர்.
ඉරානය ගත්තොත් තිස් පහක් විතර තමයි ශ්‍රී ලාංකිකයෝ ඉන්නේ.
ஈரானில் முப்பத்தி ஐந்து இளைஞர்களை உள்ளனர். இஸ்ரேலில் இருபதாயிரம் பேர் வரை உள்ளனர்.
ඊශ්‍රායලයේ විසිදාහක් විතර ඇත්තටම ඉන්නවා.
இஸ்ரேல் விமான நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன.
ඊශ්‍රායලයේ ගුවන්තොටුපළවල් සියල්ල වහලා දාලා තියෙන්නේ.
உள்ளக விமான சேவைகளும் இடம்பெறவில்லை.
ගුවන් යානා කිසිවක් අභ්‍යන්තරේ වැඩ කරන්නේ නැහැ.
எனினும் தூதரகம் அது தொடர்பில் தலையீடுகளை மேற்கொண்டுள்ளது.
නමුත් තානාපති කාර්යාලය මේ වෙනකොටත් ඒට මැදිහත් වෙමින් තියෙනවා.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இளைஞர்கள் நான்கு பேர் காயமடைந்தனர்.
පහුගිය දවස්වල ශ්‍රී ලාංකිකයෝ හතර දෙනෙක් තුවාල ලැබුවා.
அவர்களில் மூன்று பேர் ஆபத்தான நிலையில் அல்ல. ஒருவரின் காலில் கண்ணாடி உடைந்து விழுந்ததில் ஓரளவு பாதிப்படைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளார்.
ඉන් තුන් දෙනෙකුට බරපතල නැහැ. එක්කෙනෙක්ගේ කකුලට වීදුරුවක් කඩන් වැටලා යම් බරපතල තත්ත්වයක් ඇති වුණා. ඔහුත් මේ වෙනකොට රෝහල්ගත කරලා ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා.
ஏனையவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. தேவையான உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் தூதரகத்தின் ஊடாக ஆராயப்படுகின்றது.
අනිත් තුන් දෙනාටමත් මේ වෙනකොට ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා. ඒ අවශ්‍ය කරන කෑම බීම් ඉඳුම් හිටුම් පිළිබඳව තානාපති කාර්යාලයේ විසිහතර පැය පුරාම මැදිහත් වෙනවා.
தேவையான பணம் மற்றும் ஒதுக்கீடுகளை நாம் ஏற்கனவே வழங்கியுள்ளோம். வெளிவிவகார அமைச்சு சைப்ரஸ் தூதரகத்துடன் தொடர்ச்சியாக கண்காணிப்பில் உள்ளது.
ඒ වගේම අවශ්‍ය කරන මුදල් සහ ඒ අවශ්‍ය දේවල් ප්‍රතිපාදන අපි දැනටමත් සපයා දීලා තියෙනවා.
காலி பிரதேசத்திலிருந்து அங்கு வேலை செய்யும் ஒருவரின் மகன் இலங்கையில் உயிரிழந்தார். வேறு காரணங்களினால் அவர் இலங்கைக்கு வர வேண்டிய நிலை காணப்பட்டது.
විදේශ අමාත්‍යාංශය සයිප්‍රසයේ තානාපති කාර්යාලයත් එක්ක නිරන්තරයෙන් මේ පිළිබඳ අධීක්ෂණයක නිරත වෙනවා.
தூதரகம் தலையிட்டு தரைவழியாக அவரை நாட்டிலிருந்து வெளியேற்றி வேறு நாடு ஒன்றின் விமானம் ஒன்றின் ஊடாக இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
මේ වෙනකොට ගාල්ල ප්‍රදේශයේ ඉන්න එහෙ ඉන්න වැඩ කරන කෙනෙක්ගේ පුතෙක් එහෙ ලංකාවේදී මිය ගිහිල්ලා තිබුණා වෙනත් හේතුවකින්.
நாட்டுக்கு விமானத்தில் செல்ல முடியாது. பெரும்பாலும் ஜோர்தான் இலங்கையினூடாக அம்மான் நகருக்கு வேறு மாற்று அருகிலுள்ள நகருக்கு செல்வதற்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளன.
ඔහුට ගෙදර එන්න උවමනාව තිබුණා. තානාපති කාර්යාලය මැදිහත් වෙලා මාර්ගයෙන් ඔහුව රටින් පිටමං කරලා වෙනත් රටක ගුවන්තොටු යානාවක් මගින් දැනටමත් ලංකාවට එවලා තියෙනවා.
வர்த்தக நடவடிக்கைகளுக்காக இளைஞர்கள் சிலர் சென்றுள்ளனர். அவர்களில் இருவர் நாட்டுக்கு வருகை தர வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளன.
රට තුළින් ගුවන් යානා වලින් එන්න බැහැ.
அவர்களை விரைவில் நாட்டுக்கு வரவழைக்க முடியும்.
ගොඩක් වෙලාවට ජෝර්දාන් බෝඩරේට ගිහිල්ලා එතනින් ජෝර්දානයට අම්මාන් නගරය හරහා හෝ වෙනත් විකල්ප ආසන්න රටවල් වලින් තමයි ඒ පහසුකම් සපයා දෙන්නේ.
வேறு இஸ்ரேலில் உள்ள இளைஞர்கள் நாட்டுக்கு வருகை தர வேண்டும் என குறிப்பிடவில்லை. அவர்கள் அங்குள்ள பாதுகாப்பு முறைகளை பின்பற்றி செயற்படுகின்றனர். விசேட நிலைமைகள் ஏற்பட்டால் யுத்தம் மேலும் உக்கிரமடைந்தால் அயல் நாடுகளுக்கு விமானங்களை அனுப்பி அதனூடாக இளைஞர்களை நாட்டுக்கு வரவழைக்க நாம் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளோம்.
ව්‍යාපාර සඳහා ගිහිල්ලා ඉන්නවා කීප දෙනෙක් ශ්‍රී ලාංකිකයෝ. ඒ අයගෙන් දෙන්නෙක් ලංකාවට එන්න ඕනේ කියලා තිබුණා. ඒ දෙන්නටත් නැවත ලංකාවට ඒමට අවශ්‍ය කරන පහසුකම් සපයමින් තියෙනවා.
அது தொடர்பில் நாம் தலையீடுகளை மேற்கொள்வோம். வேறு நாடுகளின் தூதரகங்களுடனும் நாம் ஒத்துழைப்புடன் செயற்படுகின்றோம்.
ඉක්මනින් ඒ දෙන්න ගෙන්නන්න පුළුවන්. අනිකුත් ඒ ඊශ්‍රායලයේ ජීවත් වෙන ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට එන්න ඕනේ කියලා කියන්නේ නැහැ.
அவர்களின் ஒத்துழைப்புடனும் இளைஞர்களை பாதுகாக்க நாம் ஏற்கனவே நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம்.
ඒ අය එහි තියෙන ආරක්ෂක විධික්‍රම පාවිච්චි කරලා ආරක්ෂක ක්‍රියාමාර්ග අනුගමනය කරමින් තියෙනවා.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இளைஞர்களை நாட்டுக்கு வரவழைக்க தயாராக உள்ளோம்.
විශේෂ තත්ත්වයක් මතුවුණොත්, යුද්ධයේ තවත් තීව්‍ර තත්ත්වයකට පත් වුණොත් අපි ආසන්න රටවල බෝඩර් කන්ට්‍රීස් වලට ගුවන් යානා යවලා ඒ හරහා අපේ ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට ගෙන එන්න අපි දැනටමත් කටයුතු සාකච්ඡා කරලා සූදානමින් ඉන්නවා.
இஸ்ரேலிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்துள்ளவர்கள் மீள செல்ல வேண்டாம். இஸ்ரேலுக்கு செல்வது அபாயமான நிலைமை. யுத்தம் நிறைவடைந்ததும் செல்ல முடியும். அவர்களின் விசா காலத்தை நீடிக்க தூதரகம் ஊடாக தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இஸ்ரேலில் உள்ள அரசு நிறுவனமும் இயங்குவதில்லை.
ඒ නිසා ඒ පිළිබඳව මැදිහත් වෙනවා.
அரசு அதிகாரிகள் வீடுகளில் இருந்து கடமைகளை முன்னெடுக்கின்றனர்.
ඒ වගේම වෙනත් රටවල තානාපති කාර්යාල හරහාත් අපි සහයෝගයෙන් කටයුතු කරනවා.
இஸ்ரேலின் டீபா அது தொடர்பில் அறிவிப்புகளை மேற்கொண்டுள்ளது.
ඒ අයගේ සහයෝගයත් ඇතිව අපේ ශ්‍රී ලාංකිකයන්ගේ ජීවිත ආරක්ෂා කර ගැනීමට.
இளைஞர்களின் விசா காலத்தை நீடிக்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளது.